புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
இன்னைக்கு அரசு சாதிய வேற்றுமைகளையும் வன்முறைகளையும் ஒழிக்கிறதுக்காக பல நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த நிலைமையில தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அடுத்த தென்கரைக்கோட்டை பகுதியில் ஒன்பதாம் வகுப்பு படித்த மாணவரை சாதியின் பெயரை சொல்லி கட்டி வச்சு கொடூரமாக தாக்குதல் நடத்தின அதிர்ச்சிகரமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
இன்றைய நவீன சமூகத்தில் சாதிய வன்கொடுமைகள் ஒழிக்கப்பட்டதாக கூறினாலும் பல இடங்களில் இன்றைக்கு மறைமுகமாக சிறுவர்களுக்கு எதிராக நடைபெற்று வரும் சாதிய வன்கொடுமை சம்பவங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. சாதிய வன்கொடுமை சம்பவங்கள் மாணவ சமுதாயத்தினரிடையே பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி வரும் சூழ்நிலையில் தமிழக அரசும் வழக்கத்தில் இருக்கும் காலனி என்ற சொல்லை நீக்கியது. இந்நிலையில் தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே பதினேழு வயது சிறுவனை சாதியின் பெயரை சொல்லி இரவு முழுவதும் கட்டி வைத்து அடித்த கொடூர சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்பகுதியில் உள்ள பெட்ரோல் பங்கில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தென்கரை கோட்டையை சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் வேலை பார்த்து வந்துள்ளான். அப்பொழுது அந்த பெட்ரோல் பங்கின் உரிமையாளர் சிறுவனுக்கு சரியாக சாப்பாடு தராமல் இருந்திருக்கிறார். இதனால் அந்த சிறுவன் வேலையை விட்டு நின்றதால் பெட்ரோல் பங்க் உரிமையாளர் சிறுவன் மீது ஆத்திரத்தில் இருந்திருக்கிறார். இந்நிலையில் அந்த சிறுவனும் அவரது நண்பரும் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இரவு சுமார் ஒன்பது முப்பது மணிக்கு பெட்ரோல் பங்கிற்கு வந்து இருசக்கர வாகனத்தில் சென்று பெட்ரோல் போட்டுள்ளனர். அப்போது பங்க் உரிமையாளர் சிறுவனை தகாத வார்த்தைகளால் திட்டி சரமாரியாக அடித்திருக்கிறார். மேலும் அவர்கள் அங்குள்ள இரும்பு ஆங்கிளில் கட்டி வைத்து சாதி பெயரை கூறி மூங்கில் கம்பு, பெல்ட் ஆகியவற்றால் சிறுவனை கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் சிறுவனுக்கு கை, கால், முதுகு, தலை ஆகிய இடங்களில் பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் அவர்களிடமிருந்து தப்பிச் சென்ற சிறுவனின் நண்பன் உறவினர்களை அழைத்துச் சென்று சிறுவனை மீட்டு அரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர்.
தருணோட அம்மாங்க நான். என் பேர் தேவி. நான் சென்னையில் ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறேன். என் கஷ்டத்துக்காக தான் என் புள்ள நெல் மிஷினுக்கு வந்தான். ராமகிருஷ்ணன்ற ஒரு வண்டிக்கு தான் வந்திருக்கான். சுகர் மில்லாண்ட தென்கரைக்கோட்டை சுகர் மில்லில் வேலை செஞ்சுட்டு இருந்தான். அந்த வண்டி மிஷினுக்கு தான் கிளீனராக வந்துட்டு இருந்தான். அவனை ஜாதி வெறி பிடிச்சி.
சொல்லி அடிச்சிருக்கானுங்க. கட்டி போட்டு கேவலமா திட்டிருக்காங்க என் பிள்ளைய. அரசு வந்து என் பிள்ளைக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். முதலமைச்சர் வந்து முன்ன நிற்கணும். என் பிள்ளைக்கு நியாயம் கிடைச்சாகணும். என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி எந்த ஒரு பிள்ளைக்கும் நடக்கக்கூடாது. அவன் வீட்டு கஷ்டத்துக்காக வறுமைக்காக தான் இங்கே வேலைக்கு வந்தான். அவனை என்னது எல்லா பொருளும் வச்சு அடிச்சிருக்காங்க. செப்பல் அடிச்சிருக்காங்க, வண்டி லாடு வச்சு அடிச்சிருக்காங்க, வண்டி பெல்ட் வச்சு அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு பொய் வழக்கு கொடுத்துருக்காங்க. என் பையன் ஏதோ பெட்ரோல் பங்க்ல பணம் திருட தான் போனான்னு சொல்லிட்டு. அப்ப சிசிடிவில இருக்கும்ல, அதை எனக்கு காமிக்க சொல்லுங்க. போலீஸ்காரங்களும் அவங்க பக்கம் நியாயம் பேசுறாங்க. அப்ப சட்டமும் அவங்க பக்கம் பேசுனா அப்ப என் புள்ள இருக்கிறது தான் சாவணுமா சொல்லுங்க.
பின்னர் ஏ பள்ளிப்பட்டி காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளித்த நிலையில் கோபாலபுரம் கள்ளியூரை சேர்ந்த ராமகிருஷ்ணன், அவரது மகன் பெட்ரோல் பங்க் உரிமையாளர் செல்வம், செந்தில், அதே பகுதியை சேர்ந்த செல்வராஜ், பறையப்பட்டி புதூரை சேர்ந்த செந்தில் ஆகிய நான்கு பேர் மீதும் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பத்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்கள் நான்கு பேரையும் கைது செய்தனர். பின்னர் தலைமறைவாக உள்ள ராமகிருஷ்ணனை தேடி வரும் நிலையில் இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. koppiyam உண்மையும் பின்னணியும்.